வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருச்செங்கோட்டில் நடந்த கொப்பரை ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த தகவலை அனைவருக்கும் பகிரவும். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள திருச்செங்கோடு வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வெள்ளிக்கிழமை நடந்த கொப்பரை கொள்முதல் ஏலத்தில் அறுபத்தி இரண்டு மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானது. முதல் தர கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி மூணு ரூபாய் இருபத்தைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி இரண்டு ரூபாய் அறுபது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி எட்டு ரூபாய் எழுபத்தைந்து காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இது போன்ற விளைபொருட்களின் விலை நிலவரங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.